Praise the Lord. உங்கள் யாவருக்கும் ஆண்டவரும் அருமை இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே என்னுடைய அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்ளுகிறேன். இந்த ஜூலை மாதம் 1ஆம் தேதி வாக்குத்தத்த வார்த்தை என்ன என்பதை இப்போது உங்களுக்காக நான் வாசிக்கிறேன். மீகா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 9வது வசனம். மீகா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 5ஆம் அதிகாரம் 9வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது: உன்னுடைய கை உன் விரோதிகள் மேல் உயரும், உன் சத்துருக்கள் எல்லோரும் சங்கரிக்கப்படுவார்கள். இந்த ஜூலை மாதத்தில் உன்னுடைய கை உன் விரோதிகள் மேல் உயரும், உன் சத்துருக்கள் எல்லோரும் சங்கரிக்கப்படுவார்கள் என்று இந்த ஜூலை மாத வாக்குத்தத்த வார்த்தையாக தேவனாகிய கர்த்தர் நமக்காக கொடுத்திருக்கிறார். விரோதிகள் அப்படின்னா இந்த உலகத்துல நமக்கு விரோதிகள் யாரும் கிடையாது. நம்மளை யார் விரோதியா மாத்துவா அப்படின்னா பிசாசு தான் நமக்கு விரோதி. அவன்தான் சில மனிதர்களை கொண்டு நம்மளை தொந்தரவு செய்வதும், நம்மளை வேதனைப்படுத்துவதும், நம்மளை துக்கப்படுத்துவதும் அவன் இந்த மாதிரி காரியங்களை செய்து கொண்டிருக்கிறான். நமக்கு இந்த உலகத்துல அவனை தவிர விரோதி இல்லை. யோவானின் புஸ்தகம் 10வது அதிகாரம் 10வது வசனம் தெளிவாக சொல்லுகிறது: திருடன் திருடவும் கொல்லவும் அழிக்கவும் வருகிறானே அன்றி வேறொன்றுக்கும் வரான். நானோ அவைகளுக்கு ஜீவன் உண்டாயிருக்கவும் அது பரிபூர்ணப்படவும் வந்தேன் என்று ஆண்டவர் வாக்கு கொடுக்கிறார். திருடன், அவன் ஒரு திருடன். அவன் கொல்லவும் அழிக்கவும் தான் வருகிறான். எதை திருடுறான் அப்படின்னா நம்ம கிட்ட கத்துக்கிட்ட வேத வார்த்தை வசனம் இவைகளை நம்ம இருதயத்திலிருந்து எடுத்து போட்டுடுறோம். அதை திருடிட்டானா நமக்கு சத்தியத்தை தெரியாம போயிருது. அதனாலதான் பல பிரச்சனைகளை நம்ம மாட்டிக்கிறோம். இந்த மாதம் சத்துருவின் போராட்டம், தந்திரம், சூழ்ச்சி ஒன்றும் நம் வாழ்க்கையிலே ஏற்படாது. தேவனாகிய கர்த்தர் இந்த மாதத்திலே எல்லா சத்துருவின் கிரியைகளும் நம்மை விட்டு விலக்கி போடுகிறார். ஏசாயா தீர்க்கதரிசியின் புஸ்தகம் 41ஆம் அதிகாரம் 12வது வசனம் இப்படியாக சொல்லுகிறது: உன்னோடு போராடினவர்களை தேடியும் காணாதிருப்பாய், உன்னோடு யுத்தம் பண்ணின மனுஷர் ஒன்றும் இல்லாமல் இல்பொருள் ஆவார்கள். உன் தேவனாகிய கர்த்தர் இதை சொல்லுகிறார். உன்னோடு போராடினவர்கள் தேடியும் காணாதிருப்பீர்கள். இந்த மாதம் உனக்கு விரோதம் இல்லை, அவமானம் இல்லை, போராட்டம் இல்லை. உன்னோடு யுத்தம் பண்ணின மனுஷர்கள் ஒன்றும் இல்லாமல் இல்பொருள் ஆவார்கள். இதை தேவனாகிய கர்த்தர் சொல்லுகிறார். 10வது வசனத்திலே 41ஆம் அதிகாரம் ஏசாயா 41:10 நீ பயப்படாதே, நான் உன்னுடன் இருக்கிறேன், திகையாதே, நான் உன் தேவன், நான் உன்னை பலப்படுத்தி உனக்கு சகாயம் பண்ணுவேன், என் நீதியின் வலது கரத்தினாலே இந்த மாதம் உன்னை தாங்குவேன் என்று வாக்கு கொடுக்கிறார். அதனால நாம் ஒன்றுக்கும் கவலைப்படாமல் சத்ருக்கு எதிர்த்து நிற்போம். பிசாசுக்கு எதிர்த்து நிற்கும் போது அவன் நம்மை விட்டு ஓடி போவான். சத்தியத்தை அறிகிற அறிவிலே இன்னும் வளருவோம், விசுவாசத்தில் நிலைத்திருப்போம். தேவன் உங்கள் பட்சத்தில் இருக்கிறார். God bless you. நான் இப்போது உங்களுக்காக ஜெபிக்கிறேன். பரலோகத்தின் தேவனாகிய கர்த்தாவே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த ஜூலை மாதம் இவர்களுக்கு நீர் கொடுத்த வாக்குத்தத்த வார்த்தை, உன்னுடைய கை உன் விரோதிகள் மேல் உயரும், உன் சத்துருக்கள் சங்கரிக்கப்படுவார்கள் என்று. சத்துருக்களின் எல்லா போராட்டத்திலும் இருந்து இந்த மாதம் எங்களுக்கு விலக்கி ஆசீர்வாதத்தை பெற்று நாங்கள் சுகித்து வாழ கிருபை செய்யுங்க. பள்ளியில் செல்ல இருக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, வேலைக்கு செல்பவர்களை ஆசீர்வதிங்க, வேலை செய்பவர்களை ஆசீர்வதிங்க, ஊழியம் செய்பவர்களை ஆசீர்வதிங்க, பாதுகாத்து வழி நடத்துங்க. எல்லா துதி கன மகிமையும் ஒருவருக்கு செலுத்தணும். எங்கள் சபையும் எங்கள் சபை மக்களும் பாதுகாத்து ஆசீர்வதித்து இந்த மாதம் முழுவதும் ஆண்டவரே அவர்களை ஆண்டவரே ஆசீர்வதித்து வழிநடத்த போகிற கிருபைக்காக ஸ்தோத்திரம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். Hallelujah, hallelujah. Praise the Lord, praise the Lord.